இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்படும். சங்கீதம் 75:10. துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். கர்த்தர் தாவீது ராஜாவாகும்படி கிருபை கொடுத்த போது தாவீது எல்லாவற்றையும் நீதியாகவும் நேர்மையாகவும் ஜனங்களுக்கு நியாயமான காரியங்களை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட செயல்பட்டார். யாரெல்லாம் வீம்பு பேசினார்களோ, அவனுடைய ராஜ்யத்திற்கு எழும்பினார்களோ அவர்களை எச்சரிக்கின்றார். அநேக நேரங்களில் தலைமை பதவியில் இருப்பவர்களுக்கு ஆலோசனை சொல்லும் வகையில், அவர்களுக்கு துர் ஆலோசனைகளையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும் வகையில் பல காரியங்களை பொய்யாய் சொல்லி வீணான வார்த்தைகளினால் அவர்களிடத்தில் விரோதத்தையும் பகையும் உண்டாக்குகின்றனர். தேவனுக்கு விரோதமாகவோ அல்லது தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் ஒருவரும் தங்கள் கொம்பை உயர்த்த முடியாது. துன்மார்க்கனுடைய இருதயத்தில் தான் வீம்பும் பொறாமையும் பெருமையும் நிறைந்திருக்கும். கர்த்தர் நமக்கு ஆளுகை செய்யும்படியாக அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தை உயர்த்தும்படியாக, அவர் மகிமைப்படும்படியாக எல்லாவற்றையும் செய்யும் போது நிச்சயமாக நீதிமான்களாகிய நம்முடைய கொம்புகள் உயர்த்தப்படும். நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களின் கொம்பு வெட்டி போடப்படும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்கள் கொம்பை உயர்த்துகிற தேவனாய் நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.